எடப்பாடியார் வந்தாருன்னா நல்லா இருக்கும் தமிழ்நாட்டுக்கு. அவர் எல்லா நலத்திட்டங்கள் எல்லாம் எல்லா மக்களுக்கெல்லாம் போய் சேரட்டும்னு இது பாடுறாரு. அதனால அவர் கண்டிப்பாக வரணும். DMK மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மக்கள் ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. அது ஒற்றுமையை கண்டிப்பாக ஒற்றுமையாகும். கண்டிப்பாக அதிமுக தான் வரும் தமிழ்நாட்டில். Vijay இருக்கார், விஜயும் எங்கள் கூட்டணிக்கு வரக்கூடிய சூழ்நிலை வரும் கண்டிப்பாக. அது அவர் சொல்கிறது தான். எல்லா அரசியல்வாதிகள்லாம் எல்லாம் அப்படி தான் சொல்கிறது. அதெல்லாம் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் திரும்பும். சீமான் அவர் கூட்டணிக்கு வந்தால் ஏதாவது அவருக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது சீட்டு வாங்குறதுக்கு. அது அந்த இது இல்லை. நிச்சயமாக எடப்பாடியார் தான் வருவார் தமிழ்நாட்டில் வந்து அவர் தான் முதலமைச்சர்.
ஒரு ஏடிமிக்கு வரணுங்க, இல்லைன்னா Vijay வரணுங்க. காரணம் மாற்றம் வரணுங்க. மாற்றம் வந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இல்லைன்னா ரெண்டு பேரும் வேண்டாம், Vijay வரட்டும், கொஞ்சம் மாற்றம் வரட்டும். மாற்றம் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தான் வந்திருக்காருங்க, அவருக்கு அரசு பற்றி தெரியாது. இருந்தாலும் ஒரு மாற்றம் வரணும். என் மக்களுக்கு இதை நல்லது செய்யட்டும். மக்களுக்கு நல்லது செஞ்சால் நல்லது தான். கூட்டம் தான் அவருக்கு சொல்ல முடியாது, மக்களை கணிக்க முடியாதுல்ல. டக்குன்னு மாறினா தானே அந்த மாதிரி இருக்குது. அவரும் நல்லா தான் பண்ணுறாரு. வரணுமே, மக்களுக்கு எப்படி மாற்றி போகிறாருன்னு தெரியல. ஏதோ மாற்றம் வரணுங்க. மாற்றம் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
DMK தானே. அவங்க இத்தனை நாளாக இருக்காங்க, புதுசாக வந்தவங்களுக்கு என்ன தெரியும்? அதனால தான் Vijay புதுசாக தான் வந்திருக்காரு. பழசா அவங்க மறக்க முடியுமா? அது இருக்கும்ண்ணா. எல்லாத்துக்கிட்டும் ஓட்டு ஐடியே இல்லை, எப்படின்னா எல்லாம் போடுவாங்களாண்ணா? ஓட்டு ஐடியே இல்லாமல் அங்கே போய் எல்லாம் நின்றுருக்காங்க. அது திமுக தானே ஒரு இது பிரச்சனை இல்லைண்ணா. சீமானா சீமான் இல்லைண்ணா, DMK கூட்டணி ஏதாவது பார்க்கலாம் வந்தா. ஏடிஎம்கே இல்லைண்ணா, DMK தான்.
ஆனால் அண்ணாமலை வந்தால் தான் நல்லாயிருக்கும். அவர் சட்டம் தெரிஞ்சவர், போல்டான பொலிட்டீஷியனு, எல்லாம் தைரியமாக ஊழலை தடுக்கிறவர். அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறேன். அவர் வருவாருங்க. அவர் சீட்டு கிடச்சா அவர் வருவார். பதவியில் எடுக்கல, ஒதுங்கி இருக்கிறாரு. வாய்ப்பு இருக்குங்க. அண்ணாமலைக்குன்னு தனி கூட்டம் இருக்குதுங்க. அதனால் ஜெயிப்பார் கண்டிப்பாக.
Vijay வந்தால் நல்லா இருக்கும் தமிழ்நாட்டுக்கு. என்ன காரணம்னா அவர் புதுசாக அரசியலுக்கு வர்றாரு, நல்லது பண்ணுவாருங்கிற நம்பிக்கை. இப்போ இருக்கிறவங்க எல்லாம் நல்லது பண்ணுவாங்கன்னு நினச்சா வரி மேலே வரியை போட்டு நடுத்தரவாதியை நெஞ்சில் குத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அவருக்கு தெரியாதுன்னா இப்போ எல்லாருமே புதுசாக வந்த ஆளுங்க தான். பிறந்த உடனே குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, தாய் தகப்பன் தான் சொல்லி கொடுத்து வளர்த்துறாரு. அந்த மாதிரி அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க. என்ன மாதிரி வயசானவங்க நிறைய பேர் போடுவாங்க விஜய்க்கு, உறுதியை சொல்கிறேன். அது ரசிகர்களுக்கு வந்த கூட்டம், எம்ஜிஆருக்கு வர்ற மாதிரி கூட்டம் அது. ஆனால் பொதுமக்களாக என்ன மாதிரி இருக்கிறவங்க கூட்டத்துக்கே போக மாட்டாங்க. நல்ல ஒரு அரசியல் வேணும்னு தமிழ்நாட்டில் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. வருவாருங்கிற நம்பிக்கை உண்டு. சீமான் எல்லாம் அந்த அளவுக்கு வளரலை, இன்னும் நல்ல மனுஷன்தான், வளர்ச்சி இன்னும் பத்தாது. என்ன காரணம்னா அவங்களுக்கு இன்னும் வளர்ச்சி இல்லை, மக்களிடையே அவங்கள பற்றி இன்னும் தெரியாது. சரியா தெரியக்கூடிய அளவுக்கு அவங்க நடக்கிறதுல சும்மா போஸ்ட் அடிக்கிறாங்க, பார்க்குறோம். என்னன்னா அவர் கூட்டத்துக்கும் போனதில்லை, போனால் தானே தெரியும். மக்களிடையே எது பேசுகிறாங்க, நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்கிறாங்க, உண்மையை பேசுகிறோம், அவ்வளோதான்.
அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏடிஎம்கேலாம் முடிஞ்சு போச்சு. நானும் ஒரு ஏடிஎம்கே தொண்டன் தான் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து. ஆனால் அதெல்லாம் இப்போ பிடிக்கல, விட்டாச்சு. அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. பணத்தை கொடுத்து வேணா ஓட்ட வாங்கலாம், இதுதான் உண்மை. Vijay தான் வருவாருங்கிற முழு நம்பிக்கையில் இருக்கோம்.
DMK வந்தால் தானே நல்லாயிருக்கும். அவங்க தான் எல்லா மக்களுக்கு, லேடிஸுக்கு எல்லாம் நல்லா செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்சி நல்லா இருக்குது, மக்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. மற்றவங்களெல்லாம் எப்படின்னு தெரியல. இப்போ போன ட்ரிப் ஏடிஎம்க்கு வந்து பார்த்தீங்க, எல்லாமே எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதனால DMK வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க ஆட்சி நல்லா தானேங்க இருக்கும். வாய்ப்பே இல்லைங்க. வாய்ப்பு வந்தாலும் வேஸ்ட். அது என்ன காரணம், அவங்க அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க. நாட்டையெல்லாம் தமிழ்நாட்டையே எழுதி கொடுக்குற அளவுக்கு போயிட்டாங்க அவங்க. அதுதான் தப்பு, வேற ஒன்றும் இல்லை. அது அவங்க இஷ்டம், அது அவங்களோடது, இது நம்ம அதை அறிய வேண்டியதில்லை. DMK வந்தால் நல்லாயிருக்கும், அவ்வளோ. அதெல்லாம் சும்மா கூட்டம் தானே வரும். சும்மா மக்கள் பார்க்கறதுக்காக வேண்டி வருவாங்க. நடிகன்னு பார்க்கறதுக்காக வேண்டி வரவங்களே தவிர ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா சீமானா எப்போ ஒரு மாதிரி வருவார், 5% 10% வருவார், அதுக்கு மேலே வர மாட்டார். DMK தான் கன்ஃபார்ம் வரணும், வரணும், வரும்.
Vijay வந்தால் நல்லாயிருக்கும். இந்த ஜென்ரேஷனில் வந்து Vijay வந்தால் தான் எல்லாமே இதாக இருக்கும். அவர் ஜெயிக்கலினாலும் எதிர்கட்சியாக இருப்பார். வந்தால் கல்வித்துறைக்கு, மருத்துவத்துறைக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் நல்லபடியாக இதாக வரும். கண்டிப்பாக Vijay தான் வருவார்.
DMK னா DMK DMK என்னன்னு கேளுங்க. அவங்க நல்லது தான் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எதுவுமே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எக்ஸ்போஸ்னா அப்படின்னா ஃப்ளாஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு. அடுத்த கட்சியை பற்றி பேசுறதில்ல. ஏடிஎம்கேல அடுத்த கட்சியை பற்றி அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் பேசுகிறாங்க. இவங்க அடுத்த கட்சியை பற்றி பேசுறதில்ல. அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, கரெக்டாக பண்ணுறாங்க. ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்ககிட்ட இருந்த அமைச்சர், எம்எல்ஏ இவங்கெல்லாம் வந்து அடுத்தவங்கள பற்றி இந்த 1000 ரூபாய் கொடுத்தேன், எனாமா கொடுத்தேன், அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி காமிச்சனால தான் அவங்களுக்கு டிஃபால்ட்டு பேக் அடிச்சிட்டாங்க. இல்லை, கண்டிப்பாக எல்லாத்தையுமே அரவணைக்கிற கட்சி DMK. ஆக்சுவலாக நான் DMK இல்லை, DMK நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க கட்சி சேரணும். அவர் எடப்பாடி நல்ல மனுஷன், அவங்களுக்குள்ளேயே பூசல் இருக்குது. அப்புறம் சிறுபான்மையர் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம அந்த வார்த்தையே சொல்லக்கூடாது. சிறுபான்மையர் அப்படின்னு சொல்கிறாங்க முஸ்லீமை. இவங்க வந்து பிஜேபி கூட போனால் இது அவரும் மோடிஜி நல்லா பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு ஃப்ளாஸு அந்த பாகிஸ்தான் போர், இது நானே பிஜேபியும் இல்லை, பாகிஸ்தான் போர் அந்த ப்ராப்ளமும் ஆமாம் இவர் ட்ரம்ப் பண்ண பிரச்சனைக்கும் கரெக்டான ஃபேக்டு அருமையான தீர்வு கொடுத்துருக்காரு. அப்புறம் மேற்கொண்டு ஆனால் அவர் வந்துட்டே இருப்பார், வந்துட்டே இருப்பார், வந்துட்டே இருப்பார்னா. ஆனால் இனி வந்து அதில் குடிச்சிட்டு 1000 பேர் நிற்பான், குடிக்காம 1000 பேர் நிற்பான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. Vijay பார்க்கறதுக்கு 2000 பேர் நிற்பான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வாக்குங்கிறது நிரூபிக்கணும். நாம் தமிழருக்கும் நல்ல ஸ்கோப். அவரும் வந்தால் DMK விட நாம் தமிழர் வந்தால் நல்லா இருக்கும். அவரோட ஃபோர்ஸ் கண்டு எல்லாம் பயப்படுறாங்க.
ஃபோர்ஸ் தான். அவர் ஏதாவது எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி போட்டு முடியும். அவர் தனி தமிழ்நாடே கேட்குற மாதிரி பேசுறாரு. அதே இலங்கை பிரச்சனை வருமோ அப்படிங்கிறனால நாம் தமிழருக்கு கொஞ்சம் பேக் அடிக்குது. இல்லை அப்படின்னா அவருக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர்லேருந்து அந்த நேரு வெளியே போனார். அப்புறம் என்ன அவர் பேர் என்ன, கல்யாண சுந்தரம் கோயம்புத்தூர்காரர், அவரும் வெளியே போனார். என்ன கதியானாங்க, என்ன கதியானாங்க? எங்க ஒரு பேட்டி கூட வாய்ப்பு இல்லை. இந்த அம்மா வெளியே போச்சு, யாரு? காளியம்மா. காளியம்மா வாய்ப்பு வெளியே போச்சு. அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பேட்டி கூட இப்போ கிடைக்குதா? அவங்க உதறி விட்டு போகிறாங்க. நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபோர்ஸ் ஜாஸ்தி. எனக்கு 100% எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறனால இன்னும் எத்தனை கட்சி சேர்ந்தாலும் DMK DMK DMK.
இருக்கிற ஆட்சியே ரொம்ப நல்லாயிருக்கு. கலைஞர் ஆட்சியே நல்லாயிருக்கு. ஸ்டாலின் ஆட்சி சூப்பராக இருக்குது. இருந்தால் நல்லாயிருக்கும். யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லையல்ல. அவங்கவுங்க பாட்டு யார் வந்தாலும் யாரும் எதுவும் செய்ய போகிறதில்ல. இவங்களாவது உருப்படியாக செய்கிறாங்க, செய்கிறாங்கன்னு சொல்ல முடியல, இருந்தாலும் நல்லாயிருக்கு. மீண்டும் DMK.
Annamalai வந்தால் நல்லாயிருக்கும். அதனால் படிச்சிருக்கிறாரு, நல்லா ஐபிஎஸ்ஸு. அதனால் படித்தவங்களுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். பதவியில் இல்லைனாலும் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறது நல்லது தான். பதவியில் இருந்தும் பிரயோஜனம் இல்லைல்ல. இப்போ பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கொடுத்தா பார்க்கலாம். அவங்க ஃபஸ்ட்டே கூட்டணியில் நல்லா வர வேண்டியது வரல. இப்போ நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். உடஞ்சா சேரலாம்ல, ஒட்ட வைக்கலாம்ல. அண்ணாமலை வர்றதுக்கு எனக்கும் வாய்ப்பு வரலாம், எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அவங்க முயற்சி செய்யணும். முயற்சி தானே எல்லாம் மீன்.
வாய்ப்பு இல்லைங்க. ஊழல் தான். ஊழல் சரியான சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலை, எதுவுமே பண்ணலைங்க. ஓட்டு பிரிப்பார், அவ்வளோதான். வாய்ப்பு இல்லை, ஓட்டு பிரிப்பார். சீமான் வழக்கம் போல் இன்க்ரீஸ் ஆகலை, அவ்வளோதான். ஓட்டு பேங்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அவ்வளோதான். அண்ணாமலை ADMK கூட்டணி.
அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்கும், அவ்வளோதான். இப்பொழுது சரியில்லை, நீ அண்ணாமலை வரணும், அவ்வளோதான். அதெல்லாம் தெரியாது எங்களுக்கு, அவ்வளோ. கேரளா.
பிஜேபி வரும்னா அண்ணாமலை வரும் கண்டிப்பாக. அவர் எஜுகேட்டட் இருக்குது, ஐபிஎஸ் இருக்குது, அவருக்கு நாலேஜ் இருக்குது. இது மாதிரி தான் அவர் பெஸ்ட்டு.